மம்மி, ஒரு கதை சொல்லு.
ஒரு கதை, சுயநலத்தை பத்தி ஒரு கதை சொல்லட்டா? கேளுங்க, நீங்களும் கேளுங்க. சுயநலத்தை பத்தி என் பசங்களுக்கும் இல்லை உங்களுக்கும் சுயநலம்னா என்னன்னு அதை பத்தி ஒரு கதை சொல்றேன். ஒரு பஸ்ஸு போயிட்டு இருக்கு. ஒரு மலை மலை பிரதேசத்துல போயிட்டு இருக்கு. ஃபுல்லு இந்த பக்கம் மலை, முன்னாடியும் மலை, பின்னாடியும் மலையா இருக்கு. பஸ்ல ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க. அந்த ஐம்பது பேர்ல வந்து ரொம்ப இடிச்சுட்டே இருக்கு. இடி இடிச்சுட்டே இருக்கு. முன்னாடி இடி இடிக்குது, பின்னாடி இடி இடிக்குது, நடுவுல மட்டும் இடி இடிக்க மாட்டுது. பஸ் மேல மட்டும் இடி இடிக்க மாட்டுது. அதுல ஒரு பெரியவர் வந்து அவருக்கு ஏன் இந்த மாதிரி பஸ்ல பஸ் மேல மட்டும் ஏன் இடிக்க மாட்டுது அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம். சரி அப்படின்ட்டு அவருக்கு தெரிஞ்சிச்சு, இந்த மாதிரி நான் யாருக்கோ இந்த பஸ்ல இருக்கிறவங்களுக்கு யாருக்கோ ஆயில் ஆயில் முடிய போகுது, நம்மளோட யாரோ சாக போறாங்க, யாரோ இறக்க போறாங்க, அதனால ஆஹ் எல்லார்கிட்டயும் சொல்றாரு, இந்த மாதிரி யாருக்கோ இந்த மாதிரி ஆயில் முடிய போகுது, அவங்களுக்கு அவங்க இறக்க போறாங்க, அதனால அந்த மலை கிட்ட போய் இடி இடிக்கும் போது அதனால ஒவ்வொருத்தரா போயிட்டு போயிட்டு நாம வரலாம் அப்படின்னு ஐம்பது பேர்கிட்ட சொல்றாங்க. சரின்னு எல்லாரும் ஒத்துக்குன்னு எல்லாரும் ஒவ்வொருத்தரா போய் அந்த இடி எங்க இடிக்குதோ, மலை கிட்ட இடிக்குதோ அங்க போயிட்டு போயிட்டு ஒவ்வொருத்தரா திரும்பி திரும்பி வராங்க. யார் மே யார் மேலயும் இடி இடியல. இந்த கடைசியா ஒரே ஒரு ஆள் மட்டும் மிச்சம் இருக்கான். அந்த ஆளுக்கு அந்த ஆள் வந்து கெஞ்சிக்கிறான், எல்லாரையும் கெஞ்சுறான், ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறான். எனக்கு ரெண்டு குழந்தை இருக்கு, பசங்க இருக்காங்க, அம்மா அப்பா வயசான அம்மா அப்பா இருக்காங்க, பொண்டாட்டி குழந்தைலாம் இருக்கு, அம்மா அப்பா வயசானவங்களா இருக்காங்க, என்னால போக முடியாது, என்னை நம்பிதான் இருக்காங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சுறான். ஆனாலும் அவங்க விட மாட்டாங்க. நாற்பத்தொன்பது பேரும் அவனை வந்து டிரைவர் உட்பட நாற்பத்தொன்பது பேரும் அவனை வந்து புஷ் பண்றாங்க, அவனை தள்ளுறாங்க. போய் நீ அங்க போய் நில்லு, உன் உன்னால்தான் வந்து நாங்க சாக போறோம், நீ போய் செத்து போயிடு, நீ போய் அங்க இடி இடி இடிக்குதா அங்க போய் நின்னுடு, நீ வந்து செத்துட்டாக்க நாங்க நாற்பத்தொன்பது பேர் நாங்க பழிச்சுப்போம் உன்னால அப்படின்னு சொல்றாங்க. சரி, நம்மளால ஏன் அவங்க சாகணும் அப்படின்ட்டு அவரும் அந்த ஆளும் போய் அங்க நிக்கிறாரு. நின்னாக்கா அவர் அந்த பக்கம் போயிட்டோடனே இடி வந்து அந்த பஸ் மேல விழுந்தது. நாற்பத்தொன்பது பேர் செத்துறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? அவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து நீ போவாதப்பா, நாம எல்லாரும் இந்த பஸ்லயே போயிடலான்டாக்கா அவங்க ஐம்பது பேரும் பொழைச்சிருப்பாங்க. அந்த அந்த ஒருத்தரால வந்து அவங்க எல்லாருமே செத்துட்டாங்க. இப்ப அவர் ஒருத்தர் வந்து போவாது இருந்தாக்கா எல்லாரும் பொழைச்சுன்னு அவங்க பஸ் பஸ்லயே போயிட்டு இருக்கலாம். இதுதான் சுயநலன்றது. அஹ் இதான் எனக்கு எனக்கு தெரிஞ்ச கதை. நான் இது தெலுங்குல இருந்தது தெலுங்குல இருந்தது நான் உங்களுக்கு சொல்றேன். நான் நல்லா இருக்கும் நன்றா. நல்லதே யோசிப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே சாப்பிடுவோம். Thank you for வாட்சிங்.
மம்மி, ஒரு கதை சொல்லு.
ஒரு கதை, சுயநலத்தை பத்தி ஒரு கதை சொல்லட்டா? கேளுங்க, நீங்களும் கேளுங்க. சுயநலத்தை பத்தி என் பசங்களுக்கும் இல்லை உங்களுக்கும் சுயநலம்னா என்னன்னு அதை பத்தி ஒரு கதை சொல்றேன். ஒரு பஸ்ஸு போயிட்டு இருக்கு. ஒரு மலை மலை பிரதேசத்துல போயிட்டு இருக்கு. ஃபுல்லு இந்த பக்கம் மலை, முன்னாடியும் மலை, பின்னாடியும் மலையா இருக்கு. பஸ்ல ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க. அந்த ஐம்பது பேர்ல வந்து ரொம்ப இடிச்சுட்டே இருக்கு. இடி இடிச்சுட்டே இருக்கு. முன்னாடி இடி இடிக்குது, பின்னாடி இடி இடிக்குது, நடுவுல மட்டும் இடி இடிக்க மாட்டுது. பஸ் மேல மட்டும் இடி இடிக்க மாட்டுது. அதுல.